பொதுவா ஒரு ஆள் செத்து போயிட்டா வருத்தமாவோ துக்கமாவோ தானே இருக்கும். ஏன் இந்த சாவு செய்தியை கேட்டோன்னு இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே இன்பத்தில் ஆடுது என் மனமே அப்படின்னு பயங்கரமா உள்ளுக்குள்ள கரை புரண்டு ஓடுது. தப்பாலாம் நினைக்க கூடாது, எனக்கு தோணுது. பட் ஆனா ஏன்னா இதுக்கு வருத்தப்படணுன்ற கொஞ்சம் கூட அந்த எண்ணம் துளி கூட வரல சார். இந்த சிவராம இருக்காருல்ல, சிவராமே, எந்த சிவராமே? கிருஷ்ணகிரியில பர்கூர் பக்கத்துல ஒரு பன்னெண்டு வயசு பிள்ளைய பதிமூணு பேரை நடுராத்திரி எழுப்பி விட்டு சிறப்பு பயிற்சி கொடுத்தாப்புலையே சிவராமே. அந்த சிவராமே செத்துட்டாரா சார்? நெசமா. இன்னைக்கு காலையில அஞ்சரை மணிக்கு, அதிகாலை அஞ்சரை மணிக்கு அன்னாரது உயிர் உடம்புல இருந்து பிரிஞ்சிருச்சான். எலி பேஸ்ட் தின்னுட்டு செத்து போயிட்டாப்லையா அவன். எலி பேஸ்ட். இப்ப நான் தெரியாம தான் கேட்கிறேன், இதுக்கு யாராச்சும் நான் வருத்தப்படணும்னு நினைச்சீங்கன்னா ஐ ஆம் வெரி சாரி. அது உங்களுக்கு தான் ரொம்ப வருத்தமாக போய் முடியும். கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை. இப்போ எலி பேஸ்ட் தின்னதுனால இவர் என்ன ஏதாவது தே தேச தந்தை ஆயிடுவாப்பிள்ளையா, இல்லை தியாகி ஆயிடுவாப்பிள்ளையா, என்னது? ஏன் எலி பேஸ்ட் தின்னு இருக்கா தெரியுமா? பரவாயில்ல, இதுக்காக யாரும் இவரை போய் மானஸ்தேன் ரோஷக்காரன்னு எவனும் ஒத்துக்க மாட்டாங்க. இத்தனை நாளாக போட்ட வேஷம் வெளியில வந்துருச்சு, இனிமே அந்த ஊருக்குள்ள நாம எப்படி போய் இருப்போம், அந்த கவலை தான், வேற எந்த கவலையும் கிடையாது. நம்ம இனிமே என்ன சொன்னாலும் இவங்க நம்மளை நம்ப மாட்டாங்களே. ஒரு நல்ல குடும்பம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு இமேஜை மேனேஜ் பண்ணி இருந்திருப்பாங்க. அந்த இனிமே அந்த இமேஜை போயிட்டு எப்படி அந்த பிள்ளைய ஏதாச்சும் ஒரு பிள்ளைய இவனை போய் பக்கத்தில் உட்கார விடுவாங்க, சொந்தக்கார பிள்ளையாவே இருக்கட்டுமே. அதையெல்லாம் நினச்சி பார்த்து தான் எலி பேஸ்ட். ஆனால் எல்லாருக்கும் ஒரு டவுட், எலி பேஸ்ட் அவரா தின்னாப்பிள்ளையா இல்லை எவனாச்சும் கொடுத்தானா, அந்த டவுட் அத்தனை பேருக்கு இருக்குப்பா. ஆனால் இதில் என்ன தெரியுமா கொடுமை, அல்டிமேட்டாக அவங்க அப்பா பாவம் ரோட்டில் போகிறப்ப அவரும் அடிபட்டு செத்து போயிட்டார். அன்னைக்கு நைட்டு ரோட்டில் போகிறப்ப ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டார். இந்த பக்கம் அவர், அந்த பக்கம் இவர், இவர் தானாக போயிட்டார். எத்தனை பேருக்கு இந்த நியூஸ்? அந்த அவங்க அப்பா இறந்து போன பாவம் அவர் என்ன பண்ணுவாப்புலன்னு தெரியல. இவன் பண்ணதுக்கு இவன் பேசின பேச்செல்லாம் எவ்வளோ தூரம் இருந்திருக்குன்னு தெரியும்ல. இந்த பாகுபலியில் வர வீரவசனம்லாம் பேசியிருக்காங்க, அதை பார்த்தேன். இலங்கையில் எங்கள் பெண்கள் மேல் கை வைத்ததுனால் அவர்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேசிக்கிட்டு இருந்தாப்புல. இன்னைக்கு அவ இதெல்லாம் அவ விட்டு பொம்பளையா தெரியல போல, பொம்பளை பிள்ளைகளா தெரியல. இப்போ பொம்பளைன்னே சொல்ல முடியாது, முதல்ல பொம்பளை பிள்ளை அது பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு எதுவும் தெரியாது கடைசி. ஆனால் ஒருவேளை ஒருவேளை இதெல்லாம் வெளியில வரலன்னா இன்னமும் ஆட்டம் ஆடி இருப்பீங்களா கடைசி வரைக்கும். மாட்டாத வரைக்கும் அத்தனை பேரும் பயங்கரமா என்ஜாய் பண்ணி மஜா பண்ணி இருந்திருப்பாங்க. இல்லை மாட்டினதுனால உசுறு போயிடுச்சு. இப்போ ஒருத்தனும் எதுக்காக எவ்வளோ ஃபீல் பண்ணி யாரா வீர வணக்கம் வைக்க போறீங்களா இந்த சாவுக்கு வச்சுதான் பாருங்களேன், புலி எலி பேசி தின்னுட்டு செத்து போயிடுச்சு, எவனாச்சும் ஒருத்தன் சொல்லி தான் பாருங்களேன். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு இதெல்லாம் தோணுது. ஏன் அப்படின்னா அவங்க மறுபடியும் உள்ளுக்குள்ளே போகிறப்ப அவங்க வாழ்ந்த இது ஆல்ரெடி ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க பத்தியில, அவங்க கீழே இறங்கிறதுக்கு முடியாமல் போயிடுது. அவங்களால அதை அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல.
சில பேர் இருக்கிறாங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒன்றுத்தையுமே தான் தப்பே பண்ணலை அப்படின்ற ஒரு நினைப்புல பல பேர் திரிகிறாங்க. அவங்க தான் கோர்ட்டு கேஸு, ஆனால் அதையெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அவங்களா வாங்கி சாப்பிடுது. அவங்களுக்கு நம்மளா ஏதாவது வாங்கி கொடுக்கணும், இல்லை உள்ள வச்சு அமுக்கணும். அப்படி பண்ணாதான் இதெல்லாம் வந்து வெளியில் வராது. அதான் மீன் அந்த எண்ணங்கள் வெளியில் வராது. அது உள்ளுக்குள்ளேயே போட்டு புதைச்சி அதை செத்துடணும். எண்ணத்தை சாவடிக்கணும்னா இந்த மாதிரி எண்ணங்கள் உள்ள ஆளை எப்படியாவது சாவடிச்சிடணும், அவங்களா செத்துடணும், அதான் நல்லது. பட் ஆனால் இந்த விஷயம் பட் இமீடியட்டாக ஓரளவுக்கு எனக்கு அதை அதாவது சில பேர் நினைக்கலாம் சா சாவுல போயிட்டு இப்படி சந்தோஷமா இருக்கலாமான்ட்டு. சா சில பேர் செத்தா உலகம் பூரா கொண்டாடலாம் சார். இப்போ ஹிட்லர் சாவுக்கு உலகம் கொண்டாடுனுச்சு, இன்னும் ஏகப்பட்ட பேர் இடியமின் சாவுக்கு உலகம் கொண்டாடுனுச்சு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் குட்டி குட்டி அதோட மினியேச்சர்ஸ் ஊருக்குள்ள அவங்க அவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. இவங்க எல்லாம் செத்தாலும் தானா செத்தாலும் சரி, இல்லை சேர்ந்து சாவடிச்சாலும் சரி, உணர்ச்சி வயப்பட்டு அதுல எல்லாம் வந்து வருத்தப்படுறதுக்கு ஐயோ போயிட்டானே இனிமேல் என்ன பண்ண போறான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி உடனுக்குடனே வந்து இதெல்லாம் வந்து விதி கர்மாலாம் கிடையாது, இது வேற வழி இல்லை. இதுக்கப்புறம் அவன் ஏரியாவுக்குள்ள அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கம்பீரமான மைக்கை பிடிச்சாலும் புடுங்கிடுவாங்க, கூழாக்கிடுவாங்க, பிடிச்சி அமுக்கி ஓடிடுவாங்க. எந்த இடத்துலையுமே அவனால் அதாவது நல்ல கெத்தா ஹையராக ரொம்ப காஸ்ட்லியாக பேண்ட்டு சூட்டு வேட்டி சட்டை போட்டு திரிஞ்சாலும் அவன் ரோட்டில் நடக்கிறப்ப அவனுக்கு அம்மனை மாத்த ஃபீல் ஆகும். ஓரளவுக்கு உணர்ச்சிகள் உள்ளவங்களுக்கு உணர்ச்சிகள் உள்ளவங்களுக்கு அது அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. யார் யாருக்கெல்லாம் அவர் செத்ததில் வருத்தமாக இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.